இந்த முன்னாடி உட்காந்துருக்காள் அந்த மாமலா, அதுக்கு அவங்க எல்லாம் பண்ணிட்டாங்க ஏற்கனவே.
ஆ ஏற்கனவே பண்ணிட்டாங்க.
அவங்க இனிமேல் எந்திரிச்சா மூட்டு பிரிஞ்சு போயின்னு உட்காந்துருக்காங்க.
சரி, எல்லாம் ஓஏபி கேஸு.
ஓஏபி கேஸ்.
சரி.
மாமா நல்லா இருக்கீங்களா? என்ன அப்படி சாஞ்சு போய் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களே?
அடாடாடா,
கொழுந்தியா வந்திருக்கேனே, கொஞ்சம் ஏதாவது பண்ணு.
ஓவியமா உட்காந்துருக்காங்க, ஓவியமா உட்காந்துருக்காங்க.
ஓவியமா அப்படியே சாஞ்சு உட்காந்துருக்காரு.
ஆமா.
நீங்க சாஞ்சுக்கிட்டு உட்காந்தாலும் நான் விடுற மாதிரி இல்லை.
சரி, அவர் யாரு?
சரியா? இவர் யாருன்னு தெரிச்சியா? இதான் எங்க மூத்தக்கா வீட்டுக்காரு.
மூத்தாக்கா வீட்டுக்காரு. அடாடா, ஏய், பாதுகாப்பா வச்சிருந்தாரு.
பத்து வருஷமா என்னை பக்குவமா வச்சிருந்தா தெரியுமா? பாதுகாப்பு பண்ணி வச்சிருக்காரு. குழந்தை குழந்தையால யாரும் கொண்டு போயிடக்கூடாது, அப்படி பாதுகாப்பு.
அப்படி சொல்றியா? அதானே பார்த்தேன்.
யாரு அடுத்த மாமா அங்க போவேல, எந்திரிச்சு கொண்டு விட கூடாது. ஏய் உட்காரியா, எங்க என்ன பண்ணாங்க?
அடியே, அவரை ஆட்டி போட்டுக்கிட்டே.
அப்படி சொல்லாத மாமா.
சரி, ஓடி ஒளிகிறார் பாத்தியா?
என்னை கண்ட உடனே ஓடி ஒளிகிறார் பத்தியா இல்லையா? அந்த காலத்துல அவருக்கு தான் என்னை கேட்டது, அவருக்கு தான் என்னை முதல்ல கேட்டது மாமா, கேட்டது கேட்டிருக்காங்க.
வெக்கம் புளிக்குது. அவர் கேட்டதா? அவருக்கு தான் உன்னை கேட்டிருக்காரு முதல்ல. சரி, கிளம்பி ஓடிட்டாரு.
அதனாலதான் பயந்து அவர் ஓடிக்கிட்டு இருக்காரு, ஓடிட்டாரு. அடுத்த மாமா அங்கிட்ட உட்காந்துருக்காரு.
ஆ,
நல்லா இரு மாமா. மாமா என்ன நீ பாட்டுக்கு இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தா என்ன? இவர் எத்தனை இவர் எத்தனை வருஷம் தெரியுமா மாமா?
ஏய், அவர் எத்தனை வருஷம் முடி?
இவர் அஞ்சு வருஷமா என்னை பக்கமா வச்சிருந்தாரு.
அவர் தாண்டி கல்லு மாதிரி உட்காந்துருக்காரு.
கல்லு மாதிரி பத்தியா?
ஆமா, அவர் உன்னை நல்லா பார்த்து, ஏ என்னடி தொடச்செல்லாம் நல்லா பார்த்துருக்காரு உன்னைய.
இரு நான் எல்லாத்தையும் தொடச்சு தரேன். நல்லா பாத்துக்காரு. இவர் அஞ்சு வருஷமா என்னை வச்சிருந்தாரு.
ஆ ஆமா, மாமா வருவாருன்னு என்ன பண்ணி என்ன பண்ணி வச்சிருந்த?
மாமா வருவாங்கன்னு மல்லாக்க படுத்திருந்தேன்.
ஆ ஏய், சரி, ஏ
மாமாவை காணலையே, மாமா விட்ட மாடு உலட்டிருச்சான், அதனால மாமா வரல.
ஐயோ, ஒல ஒலட்டி இருக்கு.
வேற என்ன பண்ணாரு தெரியுமா மாமா?
என்ன பண்ணாரு?
நான் வந்துட்டேன்னு வச்சுக்க,
சரி, அடாடா,
கடை கதுவாரி மீன் அது இது சாமன் சட்டுகளை சொல்றேன் வாங்கிட்டு வருவாங்க.
ஏய், சாமான் சட்டுகளை கறி மீனெல்லாம் வாங்கி வந்து போட்டு நல்லா சமைச்சு.
குழந்தைய வந்திருக்குன்னு போடுறதுக்காண்டி.
ஏய், ஆ, கோழி கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை.
அதுல ஒண்ணுதான் என்ன தெரியுமா? கோழி கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை.
ஏய், ஆட்டுக்கு எதிரி முட்டை.
ஐயோ ஏன் மாமா என்ன மாமா அது? அவர் எல்லாரும் அமுக்குற
ஏய் அப்புறம் விடுறியாண்டி ஆத்தி.
அமுக்குறதுக்கு தானே வந்திருக்கிறேன். இவ்வளவு அமுக்கு அவர் அமுக்குனா
சரி, ஆமா. ஏய், ஆட்டுக்கு எதிரி முட்டை.
ஏன் மாமா ஆட்டுக்கறி குழம்பு வச்சு ஊத்தினில, அது என்ன இருந்துச்சு? விழுக்கு விழுக்குன்னு இருந்துச்சு.
ஏய்,
கொட்டைய கரண்டி கொட்டை மாங்கொட்டை மாமா அதான் சொல்லி இருக்கிறாரு.
மாங்கொட்டை. சரி, அவங்க தண்ணியெல்லாம் கொண்டு வந்திருக்காரு பாரு ஓவியமா வீட்டுல இருந்து.
அதெல்லாம் வாங்கி போடுவாங்க. எங்கிட்டு மாமா எனக்கு கொஞ்சம் கொடு மாமா தண்ணி.
இந்த பாரு.
என்ன இதுல எதுவும் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கியா இல்லையா மாமா? ராவா தான் குடிக்கணும். அப்படி இருக்குது.
சரி,
எல்லாம் சிறப்பாக உட்காந்துருக்கு. ஆத்தா உனக்கு மட்டும் மாமன் போட்டு ஒரு பூ வாங்கி கொடுத்துருக்காரு, எனக்கு ஒரு முளை வாங்கி கொடுக்க கூடாதா?
அது யாரு? சரி, அது யாரு?
அது மூத்ததா, அது நடுவில், அதுக்கு சென்டர்ல உள்ளது இது.
சென்டர்ல உள்ளதா?
ஆ நல்லா இருக்கியா?
சரி,
சாப்பிட்டியா?
நூறு நாள் வேலையெல்லாம் இப்படி போய் தான் கேளு.
அதான் நூறு நாள் வேலைக்கு போறியா இல்லையா? போறது இல்லையா? அட்டை கொடுத்தானா இல்லையா அந்த கிளார்க்கு? கொடுக்கலையா? மச்சான் நூறு நாள் வேலை கதையை கேட்காத மச்சான்.
ஆ, ஏன் என்னடி?
இங்கேருந்து கச்சேரி முடிச்சிருச்சு, அவசர அவசரமாக போய் படுத்து கிடந்துட்டு காலையில் வெளில நான் ஆறு மணிக்கெல்லாம் போட்டால் தான் போட்டு எடுக்கிறாங்க நம்மளதான்.
சரி, போட்டோ அதானே பார்த்தேன்.
போட்டா போட்டா அது எடுக்கிறாங்களா?
ஆ,
அதுக்காண்டி இங்கேருந்து வெக்கரி வேகரின்னு கிளம்பிக்கிட்டு இருக்கையில அங்கே ஒருத்தி உட்கா உட்காந்துக்க அங்கே கூப்பிடுவான் அந்த மூலையில போய், அடியே மூக்காயி கிளம்பிட்டியாடின்னு.
ஆமா, மூக்காயி ஏய்
எனக்கு கிளம்ப கொஞ்சம் நேரம் ஆக முடியும் போட்டோ எடுக்கிறதுக்கு.
போட்டோ எடுக்க ஆமா.